Electric cycle ஓட்ட போகலாம். பாருங்க, ஒரு சைக்கிள் இருக்கு அங்கே, அது ஒன்று. இன்னொரு சைக்கிள் இங்கே இருக்குது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எப்படின்னு பார்க்கலாம். நான் அதை ட்ரை பண்ணல. இந்த இது வேறு பிராண்ட் போல் இருக்குது. சரி, இந்த பிராண்டில் என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு. சரியா, வாங்க. அப்படியே
எங்கள் வீட்டு முன்னாடியே ஒருத்தர் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நிறுத்திட்டு போயிட்டார். ஸோ அப்போ தான் வந்து நான் பார்க்குறேன், சரி இதில் என்ன இருக்குது, எப்படி அதை ஓட்டுறது, என்ன பிராண்டு, அதோடைய வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து பார்க்குறேன். பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது, சைக்கிள் மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சின்ன சைக்கிளில் பாதி தான் இருக்குது. அதில் என்ன டிஸ்பிளே இருக்குது, எப்படி ஆன் பண்ணுறதுன்னு நான் முயற்சி செஞ்சு பார்த்துட்ருக்கேன். பிரேக் இருக்குது, அது பக்கத்தில் பிரேக் பக்கத்தில் ஆக்சிலேட்டர் இருந்தது. முன்னாடி ஏதோ ஒரு சின்ன டப்பா மாதிரி இருக்குது, அதில் என்ன இருக்குது, ஒரு வேளை ஹெல்மெட் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்து பார்த்தேன். பார்த்தா அதில் ஏதோ துணி தான் வச்சுருக்காங்க, ஹெல்மெட்டு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இப்போ நம்ம இது எப்படி ஆன் பண்ணுறது, ஏன்னா கீலாம் இல்லை, கீ போடுற மாதிரிலாம் கிடையாது. சரி, அப்போ நான் எப்படி அதை ஆன் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பவர் பட்டன் இருக்குது. அதில் ஒரு பவரு, ஹார்ன், இந்த மாதிரி லைட்டு, இதுக்கெலாம் ஒரு பட்டன் இருக்குது. அப்போது பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணிட்டேன். டிஸ்பிளேயில் வந்து இப்போ ஆன் ஆயிடுச்சு. அதில் பாருங்கள், zero point zero miles per hour. நம்ம இப்போ நிற்கிறதுனால இது ஓடலை. ரன்னிங்கில் பார்த்தோம்னா எவ்வளோ ஸ்பீடுங்கிறத காமிக்கும். அடுத்தது voltage fifty four volt battery அப்படிங்கிறத காமிச்சது. ஓகே, அப்போ இவ்வளோ தான் அதில் ஒன்று இருக்குது. அப்புறம் அதனால் சரி இது கற்றுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து இந்த மார்க்கெட் போயிருந்தேன். எப்போவுமே இந்த வின்லேண்ட் சூப்பர் மார்க்கெட்டுங்கிற கடைக்கு தான் போவேன்.
வாங்க ஓட்டி பார்க்கலாம். ரெண்டு வண்டி இருக்குது.
Three hours later.
Go again, go again. Yeah. One more time.
இப்படி காலை வச்சு தள்ளிட்டேன் தள்ளிட்டு அது அப்படியே ஸ்டார்ட் ஆயிடும். அந்த அதில் வந்து ஆக்சிலரேட்டர் இருக்குது. நம்ம அந்த கை ஹேண்ட்பார் இருக்குல்ல, அதில் ரைட் ஹேண்ட் சைடு அந்த ஹேண்ட்பார் பக்கத்தில் அந்த ஆக்சிலேட்டர் இருக்கும். அதை கொடுத்துட்டு அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வின்லேண்ட் சூப்பர் மார்க்கெட் பாருங்கள், அந்த போர்டில் இருக்குது. நம்ம இதுக்கு முன் சென்ற வாரம் வேறு ஒரு காணொலி போட்டிருந்தோம், வின்லேண்ட் சூப்பர் மார்க்கெட். அந்த கடை முன்னாடி தான் இருந்து பழகிட்டு இருக்கோம். பாருங்கள், வந்தாச்சு, ரெண்டு ரவுண்டு அடித்தாச்சு, வந்து நிப்பாட்டிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது ப்ளூ கலரில் இருக்கும்.
Yeah.
இது வந்து Bird Canada அப்படிங்கிற பிராண்டு. இதை தான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் அந்த கார் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த பைக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்பில் இருக்கிற கேமரா ஆன் பண்ணி ஸ்கேன் பண்ணணும். ஸோ அந்த நம்பர் பக்கத்தில் வந்து ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதை வந்து இந்த ஆப் வச்சு ஸ்கேன் பண்ணிவிட்டு உடனே ரைட் ஸ்டார்ட்டுன்னு வரும். அதுக்கப்புறம் மீட்டர் ஸ்டார்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ நேரம் பயன்படுத்துகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதில் பில்லு வந்துடும். கார்டுலேருந்து பணம் எடுத்துக்குவாங்க.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்கு?
கடைசியாக அந்த ஸ்கேன் பண்ணி ஸ்டாப் the ரைடுன்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டோன்னா அதோட ரைடு முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்கேன் பண்ண போகிறோம், ஸ்டாப் பண்ணும்போது ஸ்கேன் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து ரெண்டு ரவுண்டு அடித்தாச்சு. அப்படி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு பழகிட்டேன். அஞ்சு நிமிஷம் தான், உடனே பழகிட்டேன். அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இங்கே ரெண்டு மூணு இடம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது பாருங்கள், நாலு வண்டி இருக்குது. அதை நிப்பாட்டிட்டு கிளம்பிட்டேன். எல்லோரும் என்னுடைய அந்த அனுபவத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ எளிமையாக பாருங்கள், ரெண்டு நிமிஷத்தில் நான் பழகிட்டேன். என்ன அந்த கார்டு டீட்டெயில்ஸ் இதெல்லாம் போடணும் அந்த ஆப்பில், அது மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி எந்த வித ஒரு சிரமமும் கிடையாது. எல்லோரும் நீங்களும் இது மாதிரி விருப்பம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லது.